மொத்தமா மொத்தம் அழிந்தது அவனாலே பாட்டி, மொத்தம் அழிந்தது அவனாலே பாட்டி. சித்தம் கதை கொண்டு அடிப்பேன் விடு அவனை பாட்டி. ஏ கங்கா, ஏ பாட்டி, சுத்தமுள்ள கங்கையை கேளு. சுருதி வந்து ஓதுறவை இடம் கொடுத்தாய். அவங்க கிட்ட அடைக்கலம் வந்தது எப்படி? டேய் டேய், சுருதி மந்திரம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை ஓதுவதற்கு நான் அங்கத்தில் இடம் கொடுத்துட்டேன். அவன் மந்திரம் சொன்ன மாண்டதால மீண்டும் முடிச்சிடும். நாங்க ஜெயம் பெற முடியாது. அதர்மம் தலை தோங்கிவிடும், தர்மத்தை அழித்து விடுவாய் பாட்டி. அவனை முதல்ல தூக்கி வெளியே போடு, போடு. இல்லை என்றால் என் கதைக்கு நீ இரையாகுவாய். பாட்டு என்று பார்க்க மாட்டேன். தாத்தினை கொண்டு விட்டோம் பீஷ்மாச்சாரியாரை, உடல் பிறந்த அண்ணன் கர்ணனை கொண்டு விட்டோம். நியாயம் பேசாத தாத்தா கொன்னோம். நியாயம் இல்லாமல் அக்கிரமக்காரனுக்கு இடம் கொடுத்திருக்கிற விடுபாட்டு விடமாட்டியா? நீ ஒரு பக்கம் ஒதுங்கி, ஒரு புறம் ஒதுங்கி, அவனா இல்ல நானா நேருக்கு நேரம் பேச. நீ ஒரு நாட்டுக்கு மன்னன், அதுவே எனக்கு அண்ணன். மரியாதை கொடுக்கிற கடைசி நேரத்துல ஏன்டா சுத்தப்படுத்திக்கிறேன்? மரியாதை கொடுறான்னு உலகம் பேசும். மரியாதை கொடு அண்ணா. அண்ணா வெளிய பூரா பட்டாடா பட்டாடா, அண்ணா வெளிய பூரா பட்டாடா. அண்ணா வெளிய பூரா பட்டாடா பட்டாடா, அண்ணா வெளிய. இப்ப மரியாதை கொடுக்கிறேன். எண்ணிலே மூத்தவன் அண்ணா துரியோதனா, பகை வேண்டாம்.
மச்சாப்பா.
ஏய், பகை அத்தனையும் மறந்துடுறேன்.
இது அப்படியே கொஞ்சம் பிடிச்சா ஒன்று போட்டு வந்துடுறோம்.
தம்பி பீமா, சமாதானம் ஆயிடலாம் எழுதுவா.
ம்.
அத்தனை பகையும் மறந்து விடுகிறேன்.
லைவு ஆட்டாதில் பிடிச்சிக்கா.
எழுதுவாடா. நீ எங்கெங்கு ஓடி ஒளிந்தாலும் பிணத்திலே ஒளிந்திருக்கும் ஒரு ஆணை குட்டல், ஒட்டக குட்டல், குதிரை குட்டலில் ஒளிந்தாய்.
மேலே தலை கட்டுறாங்க.
எனக்காக பயந்து கானகம் எல்லாம் ஒளிந்தாய். தேடி துரத்தி வந்து விட்டேன். நீ இருக்கும் இடமும் தெரிந்து விட்டது. உனக்கு எனக்கு என்ன பாக்க? டேய் டேய், சந்திரன் முதல் கொண்டு சந்திர மகாராஜனுடைய பகையே கிடையாது. நீயும் சன்னியம் முடிச்சவன், நீயும் தர்த்திரம் முடிச்சவங்க அண்ணன் தர்மராஜன் பிறந்தாங்க. கோர்ட்டு கச்சேரி ஆச்சு. டேய், மண்ணுக்கு சாண்டாவோ.
எதற்காக? பாழா போகும் இந்த மண்ணுக்காக. உன்னையும் தின்னும், என்னையும் தின்னும். மண்ணோ, மண்ணுக்கு சண்டால வம்பு வழக்கு வச்சுக்கினேன். அடிதடி, கோர்ட்டு, கச்சேரி, மாமமார் செத்தாங்க. சகல இரண்டல்ல நீ செய்த ஒன்றல்ல இரண்டல்ல நீ செய்த வஞ்சனை. ஏ, வஞ்சக துரியோதனா! ஒன்றல்ல இரண்டல்ல, 1 கோடியில் அடங்குனி செய்தவன் தானே. 1 கோடிக்கு மேல் அடங்கும். நடக்கிற வழிகளை லட்சம், குளிக்கிற குளங்களை கூர் வச்சு படுக்கும் படுக்கை பாம்புகளை விடுத்தாய். உயிரோடு பதைக்க பதைக்க, துடிக்க துடிக்க, வாழை அரக்க வழியை கொல்ல பார்த்தாய். உன்னால் முடியல. சூதுனார் சக்கட்டனார் அண்ணன் மனைவி என்று பாராமல் எங்களை சொக்கட்ட நாட செய்தாய். ஆனால் தவறு செய்வது சகஜம். அளவுக்கு மேல் தவறு செய்தால் அழிஞ்சு போவ. விடமாட்டேன், உன்னை கொல்ல கொல்ல விட மாட்டேன். பகைக்க முடியாத, மறைக்க முடியாத பகை அது. டேய், மாதாவை கொண்டு வந்து மாதாவை
ஆமா, அதுக்குதான் ஃபேனு
மறுக்க முடியாத பாபம், மறுக்க முடியாத பாபம். ஏய், மாதா என்றால் என் தாய் அல்லவா? அன்னை என்பது அன்னை என்பது அர்த்தம். மதனி என்பது மாதாணி என்பது அர்த்தம். மாதாவை கொண்டு வந்து மானாபிமானத்தை அடே துரியோதனா, கொண்டு வா, கொண்டு வந்து துணை சொன்னேன். கொண்டு வந்து 60ஆம் படி ஏற்கனவே அந்த பகை. அதை விட மாட்டேன், எழுந்து வாடா, டேய். டேய், டேய், இனி உன்னை விடுத்து வைத்தால் நான் ஆண் மகனே கிடையாது, வைத்த சபதத்துக்கு அர்த்தமே கிடையாது, விட மாட்டேன்.
விடு, பரவாயில்ல. சூடு இருந்தாலும் சரியா போயிடும். வெயில். வேடி
இனி பொறுத்தால் மாண்டதை அவன் மந்திரத்தால் உபயோகம் செய்து எழுப்பிவிடுவான். ரெண்டு பேருக்கு முதல்ல இந்த கிழவிக்கு ஒரு அடி அடிச்சா பலாசனை சொன்னி கோமியம்.
ஆமா. ஆமா.
அது வரணும் அவளுக்கு.
சனசனா சனசனான்னு.
கங்காதேவிக்கு கோமியம் வரணும்.
ஆமா, ஏ கங்கா.
அது எப்படிக்கும்?
அது தனியாருமே தங்கம். ஏ கங்கா, வழி விடுறேன், உங்க அப்படி வழி கூட நிமித்தி போட்டான்.
நான் கேட்கலாம். எங்க பாட்டி நீ கேட்கலாமா?
யாரு?
நான் கேட்கலடா.
உனக்கு பாட்டு எனக்கு பாட்டு இல்லையா?
உனக்கு சித்தி.
ஐயோ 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 ஐயோ.
நேரம் அந்த
நாங்கெல்லாம் பெரியப்ப மக்கள்.
அடியில கிராமத்தை சேர்ந்த டீ கடைக்காரர் முனியப்பன் ஐயா அவர்கள். அடியில கிராமத்தை சேர்ந்த டீ கடைக்காரர் முனியப்பன் இவர்கள் அவர்கள் கொண்டிருக்கிற காலம் துரியனாகப்பட்டவன் தூணில் எப்படி மாட்டிக்கொண்டிருக்கிறாரோ அதை போல நல்ல நேரத்தில் பணம் அளித்திருக்கிறார். எல்லாம் அல்ல அதே முனியப்பன் இதே போல காலமெல்லாம் இருக்க வேண்டும் சொல்லி துரோகம் சொல்கிறோம். அவர்கள் 100 ரூபாய் நாடகம்.
ராத்திரியெல்லாம் வாழ்ந்தாங்க, பணம் கொடுக்க கூடாதா? யார் பக்கம் கேட்டு அனுப்புடா. எதிர் பக்கமா?
ஆடாடா கண்ணே பெரிய அப்பன் பிள்ளை ஆஞ்சநேயர். ஏடா தம்பி பீமசேனா. ஏய், நீங்கெல்லாம் சித்தாப்பு மக்களா எப்பா? நாங்கெல்லாம் பெரியப்ப மக்கள், நாமெல்லாம் அண்ணன் தம்பிங்களா? தண்ணி அடிச்சா தண்ணி விலகாது,
தண்ணி அடிச்சா போதை ஏறும். நைட்டு கடை நைட்டு அடிச்சுட்டா நம்மள
தண்ணி அடிச்சா தண்ணி விளையாது விலகாது. தம்பி, நான் பெரியப்ப மக்களா, என்ன அடிக்காதடா எப்பா, என்ன விடுறா, என்னை வாழ்க்கை விடுறா. உன்னை பார்த்ததே ஒரு நாளா எனக்கு எப்படி தெரியுமா? அடை மனைவி
இன்னும் கொஞ்சம் நடந்து வந்துடு வெயில்.
ஒரு யானையாகப்பட்டது, ஒரு யானையாகப்பட்டது ஒரு மடிவிலே மாட்டிக்கொண்டது இருந்தானால் அது எப்படி சிக்கி தவிக்குமோ அது போல உன் கையிலே சிக்கி.
நானுமே உன் கையில
நான் என்னைக்கான யாருக்கான ஒரு துரோகம் பண்ணிருக்கோம்னா உங்களுக்கு அப்படி என்ன நான் கஷ்டத்தை கொடுத்தோம்னு சொல்லி பார்க்கலாம். அதான் ஐயா என்ன விடுறாப்பா,
ஆடை ஒரு சேத்து மதுவிலே மாட்டிக்கொண்டது யானைய மகை தவிக்குமோ கன்னியாதேவி மச்சானா?
அது மட்டுமா?
உன் கையிலே மாட்டிக்கொண்டு தவிக்கிறேன், என்னை விட்டு விடடா, உன் பெரிய பிள்ளையாகுகிறடா.
ஐயா ஐயா ஐயா
உன்னை விட்டு விட மட்டும் எண்ணாத. உனக்கு மரணம் தெரிவிப்பது.
என் நிலை எப்படி இருக்கிறது தெரியுமா கண்ணே? அது அகப்பட்ட பாம்பை அது போல கண்ணே பீமசேனா, ஒரு தூண்டிலே ஒரு மீனாகப்பட்டது எப்படி மாட்டி தவிக்குமோ அது போலவே உங்க அண்ணன்டா பெரியப்ப மகன் இந்த துரியோதனன் நான் சிக்க தவிக்கிறேன் கண்ணே.
மாட்டி தவிக்குமா?
வாய் மேல, வாய் மேல, வாய் மேல.
நானும் போருங்க அண்ணன்
அப்ப அவரு சொன்ன வாங்கல, யாருதான் கேள்வி வச்சுக்கிறாங்க.
நான் அப்படியே கூட்டமா கூட சாப்பிட்டு மாட்டான். என்ன தானே உனக்கு அண்ணன் தம்பிக்கு பாப்பம் ஜாஸ்தி இல்லையா?
நேரம் எப்படிப்பட்ட நேரம்? காலை நேரம். காலை தெரியுமா?
ஐயோ,
எவமா தெரியுமா?
உன்னை பார்த்ததே விட்டானா அந்த காலம் என்று சொல்லக்கூடிய எவன் போல் தெரிகிறாயே.
வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம்.
அண்ணே
என்னப்பா உன்னை பார்க்கிற பொழுது எனக்கு எப்படி தெரியுது தெரியுமா?
நேரம்
தலையிலே கைகள் கண்ணுக்கு தெரிகிறானே. தலையிலே பீமா அவன் கண்ணுக்கு தெரிகிறானா? என்னடா கண்ணே விசேனா? அப்பா, அந்த யமமாய மானா உனக்கு டைம் ஸ்பெண்ட் ஸ்டீல் கீழ் போயிட்டு போடுற தம்பி, நம்மெல்லாம் அண்ணனுங்கடா.
ஏய்
இப்படி என்னை கட்டிக்கொண்டு இருக்கிறாயே.
அண்ணன் வார்த்தையை கேளாமல், அதாவது அடித்த உடனே மீண்டும் விடு என்று சொல்வதற்கு நீ பெரிய ஆளாய்க்கிற நீ.
அவனா நானும் பார்க்கணும் விடு.
அண்ணன் வருவாங்கடா கூடா.
டேய்,
படம் அவன் பேசுறது
டேய்,
அடுத்த பார்ட்டு போடுறோம் லைவ்ல நண்பர்களே.
தெரியாமல் பேசுறான்.
ப்ராசஸ் ஆகாததுல டைமிங் அதிகமாக.
போய் எப்படி?